அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு செல்வத்தின் மூலம் நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவோம். கொழுந்து விட்டெரியும் நரக நெருப்பை உங்களுக்கு எச்சரிக்கின்றேன். துர்ப்பாக்கியசாலியை தவிர வேறு யாரும் அதில் கருக மாட்டார்கள். அவன் பொய்யென கருதி அலட்சியம் செய்தவன். இரையச்சமுடையவர் அதிலிருந்து விலக்கப்படுவார். அவர் தனது செல்வத்தை வழங்கி தூய்மையடைந்தவர். மிக உயர்ந்த தன் இறைவனின் முகத்தை தேடுவது தவிர திருப்பி செலுத்தப்படும் எந்த நன்றிக்கடனும் எவரிடமும் அவருக்கு இருக்காது. அல் குர்ஆன் அத்தியாயம் 92 வசனம் 14. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் முறையான சம்பாத்தியத்தில் ஒரு பேரீச்சம் பழத்தின் மதிப்புக்கு தர்மம் செய்தாரோ அல்லாஹ் அதை பரிசுத்தமானவற்றை தவிர வேறெதையும் ஏற்றுக்கொள்வதில்லை. அதை அல்லாஹ் தனது வலக்கரத்தால் ஏற்றுக்கொண்டு பிறகு நீங்கள் உங்களின் குதிரை குட்டியை வளர்ப்பது போன்று அதன் நன்மையை மலை போல உயரும் அளவுக்கு வளர்த்து விடுவான். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரி 1410. அல்லாஹ் தூய்மையானதையே மட்டுமே ஏற்பான். யார் தூய்மையான சம்பாத்தியத்திலிருந்து தர்மம் செய்கிறாரோ அதை அளவற்ற அருளாளனான இறைவன் தனது வலக்கரத்தால் வாங்கிக் கொள்கிறான். அது ஒரு பேரிச்சங்கனியாக இருந்தாலும் சரியே. அது அருளாளனின் கையில் வளர்ச்சி அடைந்து மலையை விட பெரிதாகி விடுகிறது. உங்களில் ஒருவர் தமது குதிரை குட்டியை அல்லது தமது ஒட்டக குட்டியை வளர்ப்பதை போன்று. அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் முஸ்லிம் 1842. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.